வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது தினந்தோறும், அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக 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 க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய பஞ்சாங்க பதிவானது அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய சூரிய உதயத்தை வைத்துத்தான் அன்றைய தினத்தில் உள்ள திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் ஓரைகள் அனைத்து விஷயங்களுமே தினந்தோறும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். அதைத்தான் உண்மையான பஞ்சாங்கத்தை நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது குரோதி வருஷம் சித்திரை மாதம் இரண்டாம் நாள் பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை சோமவாரம். அன்றைய தினத்தினுடைய பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் இரண்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடம் முப்பது வினாடிக்கு.
அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருது, மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி இருபத்தி ஏழு நாழிகை இருபத்தைந்து வினாடி, அதாவது மாலை ஐந்து மணி நான்கு நிமிடம் முப்பது வினாடி வரை. அதன் பிறகு அஷ்டமியாம் அஷ்டமி திதி. இன்று மாலை ஐந்து மணி நான்கு நிமிடம் முப்பது வினாடிக்கு மேல் அஷ்டமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் மாலை ஐந்து மணி நான்கு நிமிடம் முப்பது வினாடிக்கு மேல் கண்டிப்பாக வெளியூர் பிரயாணங்கள் எதையுமே கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் முக்கியமான விஷயமாக இருந்து, அதாவது மரணித்த இறந்த செய்திகளாக இருந்தால் மட்டுமே தீராத பட்சத்தில் பயணம் மேற்கொள்ள நேரிட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு தயிர் சாப்பிட்டு விட்டு பயணம் செய்யுங்கள். ஆனால் பயணத்தில் மிகுந்த கவனத்தை செலுத்துங்கள். இன்றைய சிராத்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது குரோதி வருஷம் சைத்திர மாதம் சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தம்யாம் சப்தமி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் சுக்லபட்ச வளர்பிறை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நேரத்தில் எந்த திதி இருக்கிறதோ அந்த திதியில் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் பித்திருக்களுக்கு செய்தோமேயானால், பித்திருக்கர்மாக்களை செய்தோமேயானால் கண்டிப்பாக நமது குடும்பத்திற்கும் நமது குடும்பத்தில் இனி வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ அவர்களுக்கு பித்திருக்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திரு கர்மாக்களை செய்தோமே ஆனாலும் அல்லது இறந்தவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமது குடும்பத்திற்கும் நமது குடும்பத்தில் இனி வரக்கூடிய வம்சாவளிகள் அனைவருக்குமே பித்ருக்கள் முன்னோருடைய சாபமானதும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக நிச்சயம் வரும்.
இன்றைய வாசனம் இந்து வாசரை சோமவாசரை. கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். அறுபது நாழிகை நாள் முழுவதும். அதாவது சித்திரை மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே இன்றைய தினம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. மறுநாளும் இருக்க ரெண்டரை நாழிகை அன்றைக்கும் கொண்டாடக்கூடாது. அன்றைக்கி தான் புனர்பூச நட்சத்திரம். ஏன்னா இந்த புனர்பூச நட்சத்திரங்கிறது இந்த மாதம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் வருகிறது. இரண்டு நட்சத்திரங்கள் வருகிறது. அதனால் இரண்டாவது ஒரு வரக்கூடிய நட்சத்திரத்தில் தான் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். முதல் நட்சத்திரத்தில் கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் வசந்த நவராத்திரி ஏழாம் நாள் சந்தான சப்தமி. இன்றைய ராகுகாலமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முப்பது வினாடி முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் முப்பது வினாடி வரை. யமகண்டமானது காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முப்பது வினாடி முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் முப்பது வினாடி வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முப்பது வினாடி முதல் மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முப்பது வினாடி வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி ஆறு நிமிடம் முதல் ஆறு நிமிடம் முப்பது வினாடி முதல் ஏழு மணி ஆறு நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திரன் ஹோரை. பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் முப்பது வினாடி முதல் ஒரு மணி ஆறு நிமிடம் முப்பது வினாடி வரை புதன் ஹோரை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையர். சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது என்னென்னா, நாம் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய நட்சத்திரம். இன்றைக்கி அந்த நட்சத்திரத்தை ஒன்றா எண்ணிட்டு இன்றைக்கி என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரமானது பதினேழாவது நட்சத்திரமாக இருந்தால் கண்டிப்பாக அன்றைக்கு தான் சந்திராஷ்டமம். சந்திரன் வந்து நமக்கு வந்து அதில் இல்லை, எட்டில் இல்லை, அதனால் கிடையாது அப்படிங்கெல்லாம் கிடையாது. பதினேழாவது நட்சத்திரம் தான் சந்திராஷ்டமம் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கு. வேத சாஸ்திரத்திலே அப்படி தான் சொல்லியிருக்கு. இன்றைய சந்திராஷ்டமம் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி நாற்பது நிமிடம் வரை. ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி நாற்பது நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஏழு மணி பதினாறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.